வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் ஐம்பத்தி ஒன்பது. இந்த திட்டத்தை பரப்பும் வழி என்பது தலைப்பு. ஈண்டு யான் குறிப்பிட்ட திட்டமொன்றை ஏற்க பல இடையூறு உண்டு இன்று. ஆண்டு ஐம்பதுக்குள்ளே மக்கள் வாழ்வை அதை ஏற்கத் தகுந்தபடி திருத்தம் செய்ய வேண்டும். அவை படிப்படியாய் பரவுதற்கும் விஞ்ஞான அறிவறிந்தோர் முயற்சி செய்தால் நீண்டு வரும் சமுதாயம் என்றும் என்றும் நிலையான சமாதான வாழ்வை எய்தும். அருட்தந்தை அவர்களுக்கு மிக தெளிவாக தெரிந்திருக்கிறது, தன்னுடைய இந்த உலக சமாதான திட்டம் உடனடியாக எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதனால் என்ன சொல்றாங்க, இந்த திட்டத்தை இன்றைக்கு ஏற்றுக்கொள்வதற்கு மக்கள் மனம் துணியாது, நிறைய சிரமங்கள் இருக்கும். ஆனால் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் எடுத்துக்கொண்டு அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், விஞ்ஞானிகள் ஒன்று கூடி மக்கள் வாழ்வை பக்குவப்படுத்தி அறிவை உயர்த்தி இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் தேவையான திருத்தங்களை செய்ய வேண்டும். இதை செய்தால் மட்டுமே இன்று எல்லையற்ற இடர்களையும் துன்பங்களையும் தொடர்ந்து அனுபவித்து வரும் மக்கள் சமுதாயமானது நிலைத்த சமாதான வாழ்வை எய்தும். நிறைய பேர் சொல்லலாம், இதெல்லாம் நடக்கிற காரியங்களா, இது ஏதோ ஒரு கனவு போல இருக்கு, இது வந்து ப்ராக்டிக்கலாக ஒத்து வராது. அப்படி அவரவர் சொல்வதற்கு உரிமை இருக்கிறது, அது அவர்களது கருத்து. ஆனால் இந்த திட்டம் சரி வரும், இந்த திட்டம் உயர்வானது, மேன்மையானது என்று ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சிலராவது துவக்கத்தில் ஒன்று கூடி உழைக்க வேண்டும். மெல்ல மெல்ல இந்த எண்ணிக்கை ஒரு சிலர் என்பது அதிகம் அதிகம் விரிந்து பலர் என்னும் அளவுக்கு வரும் பொழுதுதான் சமுதாயத்திற்கு இந்த அற்புதமான திட்டத்தின் பலனை அனுபவிக்க முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.